உடலை மிகச்சிறப்பாக வைத்திருப்பதற்கான ஒரு மூலிகை கரிசலாங்கண்ணி. நவீன அறிவியல், நவீன விவசாயம் அதை களை செடி என்கிறது, வீடு அப்படிங்கிறான். நாம் அதை வந்து கல்பம் என்று கொண்டாடி இருக்கிறோம். தேகராஜன், கரிசலாங்கண்ணியோட இன்னொரு பேர் வந்து தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காட்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும்னு பாடியிருக்காங்க சித்த மருத்துவத்துல. போகர் வந்து கரிசாலை கற்பம், அந்த கரிசலாங்கண்ணி சார, கரிசலாங்கண்ணியுடைய பொடிய தேநீரா நம்ம சாப்பிட்டோம்னா காகம் உணும் சளின்னா நுரையீரல இருந்து வரக்கூடிய மியூக்கோ புருலண்ட் கூட்டம். அந்த மியூக்கோ புருலண்ட் கூட்டம் எங்க வரும்? நிமோனிட்டிஸ்ல இருக்கும். மத்த பழைய வைரல் நிமோனியா, கன்சாலிடேட்டட் நிமோனியால துப்புற அந்த சளிய போக்கக்கூடிய தன்மைக்கு கரிசாலைக்கு உண்டுன்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு பாடல்ல சொல்றாரு, குருதிதனில் வரும் கிருமி போகும் தானேன்னு எழுதியிருக்கான். பாக்டீரியா தெரியாத காலத்துல, வைரஸ் தெரியாத காலத்துல, நுண்ணோக்கிகள் இல்லாத காலத்துல, மைக்ரோ